எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ஆனால் இன்னைக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சுல்ல வைஷு. நிஜமாக இந்த மாதிரிலாம் நான் வயலில் போயெல்லாம் விளையாடினதே இல்லை தெரியுமா. இன்னைக்கு எல்லாம் நடந்து போனது, இளநீ குடிச்சது, கொய்யாக்காய் சாப்பிட்டது, வாழைப்பழம் சாப்பிட்டது. இன்னைக்கு ஃபுல் டே செம்ம ஜாலியாக போச்சு.
ஆமாக்கா நல்லா இருக்கும். எங்களுக்கும் போர் அடிச்சதுன்னு வைங்களேன், நாங்களும் இப்படிதான் வசந்தி சித்தி கூட வயலுக்கு போயிடுவோமா. எங்களுக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா சித்தப்பா இருக்காரு பாருங்க, எது இருந்தாலும் சரி எங்களுக்கு பிடிக்கும்னா உடனே எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அங்க போனா நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட வச்சிருவாருக்கா. அதனால ரொம்ப ஜாலியா இருக்கும்.
அது வேணா கரெக்டு தான். அம்மு, வைஷுன்னு பேர் சொல்லி நீ கூப்பிடக்கூடாது. அவங்க உனக்கு சித்தி சித்தின்னு கூப்பிடு.
பரவாயில்ல மாமா விடுங்க. அவ நீங்க எல்லாரும் என்ன அப்படி கூப்பிடுறனால அவளுக்கும் அப்படிதான் கூப்பிடணும்னு தோணும். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் செல்லக்குட்டி என்னை வைஷுன்னு பேர் சொல்லியே கூப்பிடு, சரியா? அபிக்குட்டி இன்னைக்கு என் கூட தூங்குறியா?
இல்லைம்மா வைஷு, அவள் அப்படி தனியாலாம் தூங்க மாட்டா. நடுவில் எந்திரிச்சானா அப்புறம் எங்களை தான் தேடுவான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அக்கா உங்களை தேட நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே இவன் என் கூட இருக்க போறா. இன்னைக்கு ஒரு நாள் என் கூட இருக்கட்டுமே ப்ளீஸ்க்கா, எனக்கும் ஆசையா இருக்கு. என்னடா அபிக்குட்டி இன்னைக்கு வைஷு கூட தூங்குறியா? கதை தானே என் தங்கத்துக்கு வேணும். சித்தி நிறைய கதை தெரியும், நிறைய கதை சொல்றேன்.
வைஷு சொன்னா கேளுமா, அவள் ரொம்ப நேரம்லாம் இருக்க மாட்டா. நடுவில் நடுவில் எந்திரிப்பா. அப்புறம் பால் கொடுக்கணும், அதுக்கப்புறம் திரும்பவும் தூங்குறப்ப ஏதாச்சும் தட்டி கொடுத்துட்டே இருக்கணும். உனக்கு கஷ்டமா இருக்குமா, அதனால தான் சொல்கிறேன், சொன்னா கேளு.
பாத்தீங்களா, அவளே என் கூட தூங்குறேன்னு சொல்றா. உங்களுக்கு என்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு என் செல்லக்குட்டி என் கூட தான் தூங்குவா, சரியா? வைஷு உனக்கு நிறைய கதை சொல்றேன். என்னாச்சு, அந்த ரெண்டு பேரும் அமைதியாவே இருக்காங்க, வாயே திறக்க மாட்டேன்றாங்க.
அதான் ஒருத்தி பேசுறியே அதுவே போதும். நீ ஒருத்தியே எங்க நாலு பேருக்கு சேர்ந்து பேசிட்டு இருக்கமா. அதான் நீ பேசுறத கேட்டுட்டு உட்காந்துருந்தாவே எனக்கு டைம் கரெக்டா இருக்கு போ.
மாமா கிண்டல் பண்ணாதீங்க. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, என்னால் அமைதியாக இருக்கவே முடியாது மாமா. எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிட்டே இருக்கணும்னு தான் நினைப்பேன். அதனால தான் இவ்வளோ பேசுகிறேன். எங்கள் அக்காவை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், எல்லார்கிட்டையும் நல்லா பழகிட்டானா அவளை பற்றி உங்களுக்கே தெரியும். நல்லா வாயடிப்பான், அப்போ பார்த்துக்கிறவங்க எல்லாரையும்.
இது கொஞ்சம் நம்புறதுக்கு டவுட்டா தான் இருக்கு. ஏன் சொல்றேன்னா உங்க அக்கா ரொம்ப அமைதியா இருக்கா. எப்ப அவங்க பேசுவாங்கன்னு நமக்கு தெரியலையே. இந்த மாதிரி பழகுனதுக்கு அப்புறமாச்சும் நல்லா கலகலன்னு பேசுறாங்களான்னு பார்க்கலாம். <laughs> அண்ணா, வைஷு சொல்றது கரெக்டு தான். பேச ஆரம்பிச்சா அனிதா நல்லா தான் பேசுவாங்க. பாரா,
மாமா ஏன் மாமா கிண்டல் பண்ணுறீங்க? அப்படிலாம் இல்லை, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எனக்கே நல்லா.
<laughs> நீ எங்க வீட்டு பொண்ணுமா, எங்க கார்த்திக்கோட பொண்டாட்டி அப்படிங்கிறப்போ சீக்கிரமா நீ அனு வைஷு மாதிரி கடகடன்னு பேசணும்ல. என் அணுவை பத்தி உனக்கு தெரியும்ல, ஒரு டைம் பேச ஆரம்பிச்சுட்டானா பேசிட்டே இருப்பா. அது மாதிரிதான் உன் தங்கச்சியும். நீ மட்டும் கொஞ்சம் சைலண்டா இருக்க மாதிரி தெரியுது. பார்க்கலாம், ஃபியூச்சர்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்குமா? அதெல்லாம் இருக்கும் இருக்கும்.
ஏங்க
என்ன அனிதா? ஆமா தானே, ஃபியூச்சர்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் கரெக்டா? கல்யாணம் ஆகி ரெண்டு நாள்லயே எனக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருச்சுப்பா. ஆஃபீஸ்ல புள்ள பூச்சி மாதிரி இருந்த பொண்ணு என்ன வாய் பேசுறான்னு எனக்கே இப்பதான் தெரியுது. ம், கல்யாணம் ஆகி மூணு நாள்ல இவ்ளோ பேசுறீங்கன்னா போக போக என் நிலைமை நினைச்சா எனக்கே பாவமா இருக்கு.
என்னங்க இப்படிலாம் கிண்டல் பண்றீங்க உங்களா?
நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, உண்மைதானே சொல்றேன்.
ம் ம்
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில்.
ம்
ரொம்ப அழகா இருக்கியா, அதான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல தோணுது. அதனால
சோ சும்மா இருங்க.
டேய், நாங்களும் பக்கத்துல தான் உட்காந்துருக்கோம். கொஞ்சம் அண்ணா சும்மா பேசிட்டு. ம், நல்லா கேட்டுச்சுடா. அண்ணா நான் எதுவும் சொல்லலப்பா, நடத்து நடத்து. ஆனா பார்த்து, இங்க வயசு பொண்ணும் இருக்கா கொஞ்சம்.
அம்மா என்ன பண்றீங்க?
ஏண்டி புதுசா கேட்குறேன்? எல்லாருக்கும் சுத்தி போட போறேன்.
என்னம்மா?
நீ சும்மா இரு வைஷு, எப்போ பார்த்தாலும் சுற்றி போட்டால் இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறதே உனக்கு வேலையாக போச்சு. இன்னைக்கு நம்ம வெளியில் நடந்து போயிட்டு வந்தோம், பாவம் பிள்ளைங்களெல்லாம் பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சிருப்பாங்க. அதனால் அமைதியாக இரு. இந்த தெருவில் இருக்கவங்க எல்லாரும் எப்படின்னு உனக்கு தெரியும்ல, சும்மா இரு. அதனால் இப்போ கண்ணு வச்சதெல்லாம் பட்டு போகணும்ல, அதனால் எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க. எல்லாரும் இங்கே பாருங்க, எல்லாருக்கும் சேர்த்து சுற்றி போட்டுறேன். அம்மா, கார்த்திக்கும் அனிதாவும் தான் புது பொண்ணு, அவங்கள தான் கண்ணு வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு சுற்றி போடுங்க போதும். ம், அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து தான் சுற்றி போடுவேன். எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க, சுற்றி போட்டுடுறேன். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும். என் பிள்ளைங்க மேலே யார் கண்ணும் பட்டிருக்க கூடாது. ம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் உட்காந்து பேசிட்டு இருங்க சரியா? நான் போய் இதை அடுப்பில் போட்டுட்டு வரேன்.
இவ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ரூம்க்கு வரலையேன்னு பார்த்தா இங்க வந்து அதுவும் தனியா உட்காந்துருக்கா. என்ன ஆச்சு இவளுக்கு? ம், அனிதா,
ஆ ஏங்க?
ஏய் ஏய் எதுக்கு இப்ப எந்திரிக்கிறீங்க? உட்காருங்க முதல்ல.
இல்லைங்க அது
அனிதா, நான் தான் சொல்றேன்ல, முதல்ல உட்காரு.
என்னாச்சு? நீங்க தூங்கலையா? இந்நேரம் தூங்கிருப்பீங்கன்னு நினைச்சேன், இப்போ என்ன இங்க?
நான் தூங்குறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க? டைம் என்னன்னு தெரியுமா? பதினொன்று ஆகுது. நானும் நீங்க ரூம்க்கு வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தா ரூம்க்கே வரல. சரி, தண்ணி தாகமா இருந்துச்சுன்னு தண்ணி குடிக்கலான்னு கிச்சனுக்கு போனா எல்லாருமே தூங்கிட்டாங்க. அதான் அனிதாவை மட்டும் காணமேன்னு தேடிட்டே வரேன். என்னாச்சு? இங்க வந்து எதுக்காக உட்காந்துருக்கா?
சுச்சோ, பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சேங்க, ரூம்ல கொண்டு வந்து வைக்க மறந்துட்டேன் போல, சாரி.
அனிதா, நான் என்ன கேட்குறேன், நீங்க என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? இப்ப தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கல, நான் கொஷின் கேட்டுட்டு இருக்கேன். இங்க இந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். அதுவும் தனியா உட்காந்துருக்க, பயமாவே இல்லையா உனக்கு?
அது என்னோட வீடு தானே. எப்பவும் அடிக்கடி இந்த மாதிரி பின்னாடி உட்காந்து எனக்கு பழக்கம் இருக்கு. அதனால பயம் இல்லை. புது இடமா இருந்தால் தான் கொஞ்சம் பயமா.
ஓ
என்னங்க கோவமா இருக்கீங்களோ? எனக்கு தூக்கம் வரல, எதையோ நினச்சிட்டே இருந்தேனா, அதான் கொஞ்ச நேரம் சும்மா இப்படி உட்காரலான்னு.
புரியல, அப்படி என்ன நினைச்ச?
அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போகிறோம்ல, அதான் கொஞ்சம்.
ஓ அவ்வளோதானா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் அனிதா. இப்படி தனியா உட்கார்றதுனால என்ன ஆக போகுது? வந்து தூங்குவா.
ஏங்க ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
கேளு அனிதா, என்ன வேணும்?
அது கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலாமா? நல்லா இருக்குல்ல? தனியாக இருக்க கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எப்படியும் நீங்கள் வந்துட்டீங்க, அதனால தான் சொல்கிறேன். அப்படியே ஒரு சின்ன வாக் ம் இங்கே இருக்கலாமா?
உண்மை சொல்லிட்டா அனிதா, அது என்னன்னு தெரியல. நீங்க என்கிட்ட என்ன கேட்டாலும் அது வேண்டான்னு என்னால சொல்ல முடியல. நீங்க கேட்கறதுக்கு ஓகே சொல்லணும்னு மட்டும்தான் தோணுது. இப்ப என்ன, கொஞ்ச நேரம் அப்படியே இங்கே அதுதானே? ம் சரி, இங்கே இருக்கலாம்.
Thank you.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூட.
அனு பாத்தியா, அனிதாவும் கார்த்திக்கும் இவ்ளோ க்ளோஸா நின்று பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் பார்த்தா நம்பவே முடியலல்ல.
இதில் நம்பாமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி தானே இருப்பாங்க. எங்க யூஸ்வலாகவே ஒரு அரேஞ்ச் மேரேஜில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் புரிதல் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அவங்க வேறு வேறு வீட்டிலேருந்து வராங்க, முன்னாடி பேசியிருக்க மாட்டாங்க, பழகிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பழகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வர கொஞ்சம் டைம் எடுக்கும். அது மாதிரி தான். ஆனால் நம்ம கார்த்திக்கு என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும், அதே மாதிரி அனிதாவோட மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்படி கிடைக்கிற டைம்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி புரிஞ்சுக்கிட்டா தானே அவங்க லைஃப் நல்லபடியாக ஆரம்பிப்பாங்க.
அதுவும் கரெக்டு தான் அனு. பேசட்டும், பேசி ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். சரி அதெல்லாம் விடு. நான் என் அனு செல்லத்தை மார்னிங் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கா போல.
ஆமாங்க, என்னன்னு தெரியல, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன்.
நீ சந்தோஷமா இருக்கிறது பாக்குறப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கானு. இதே மாதிரி எப்பவும் என் பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியா இருக்கணும், ஓகேவா?
ம் உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சா எல்லா பொண்ணுமே ஹாப்பியாக தான் இருப்பான். இந்த வகையில் நான் ரொம்ப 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 லக்கி.
பாரா, ம் நல்லா பேச கத்துக்கிட்டடி.
நான் ஒன்றும் பேச்சுக்காகலாம் சொல்லலை, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். உண்மையாகவே உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா எல்லா பொண்ணுமே லக்கி தான். எனக்கு ஒரே ஒரு ஆசை தாங்க, இதே மாதிரி எப்பவும் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக லைஃப் லாங் நல்லா ஹாப்பியாக இருக்கணும்.
அவ்வளோதானடா செல்லம், நம்ம ரெண்டு பேரும் இப்படிதான் இருப்போம், சரியா?
I love you மாமா.
பாரா, என் பொண்டாட்டிக்கு திடீர்னு மூடெல்லாம் மாறிடுச்சு போல. I love you D செல்லக்குட்டி.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும்.
ம் எல்லாமே கரெக்டாக கொண்டு வந்து வச்சிட்டோம். இன்னும் என்ன கொண்டு வரணும்? அக்கா சொன்னது எல்லாமே கொண்டு வந்துட்டோமே. அக்கா அக்கா. ஆ அதோ வரேன் வரேன் வசந்தி. பரவாயில்லையேம்மா, நான் சொன்னது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்டியே. காசு எவ்வளோ ஆச்சுன்னு கணக்கில் வச்சுக்கோ, நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன்.
என்ன காணி, அதை பற்றிலாம் இப்போ எதுக்கு பேசிட்டு, அப்புறமா பார்த்துக்கலாம். நீ சொன்னதெல்லாமே கொண்டு வந்துட்டேன். கொய்யாக்காவை கொஞ்சம் அந்த கட்டப்பையில் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் பொடலங்காலாம் இருந்துச்சா அதையும் கொஞ்சம் கட் எடுத்து வந்திருக்கேன்க்கா. அதுவுமே அந்த கட்டப்பையில் இருக்குது. அப்படியே கொடுத்து விட்டுரு பிள்ளைங்க கிட்ட.
சரிம்மா, கொடுத்து விட்டுறேன். இங்கே பாரு, காசு இதுக்கும் சேர்த்தி தான் வாங்கிக்கிற, புரியுதா?
என்ன காணி?
இங்கே பாரு வசந்தி, எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறத மனசார நானாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் சரியா. வெளியில் வாங்கினா மற்றவங்க கிட்டே எதுக்குடா போய் வாங்கிட்டு, நம்ம வசந்திக்கிட்டே எல்லாமே இருக்கேன்னு உன்கிட்ட வாங்குறேன், அவ்வளோதான், புரியுதா? அதை விட்டுட்டு நீ இதுக்காக மற்றவங்களுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு தருவியோ அதே அளவுக்கு தான் எனக்கும் தர.
சரிக்கா. வாங்க சித்தி. என்னம்மா புது பொண்ணு, மறு வீட்டுக்கு வந்து முடிஞ்சாச்சு. இன்னைக்கு உன்னோட மாமியார் வீட்டுக்கு போக போறேன், ரெடியா இருக்கியா? ஆமா சித்தி, ரெடியாக தான் இருக்கேன். அக்கா, அப்புறம் பிள்ளைங்க கிளம்புறப்ப என்னால் வர முடியாது. தோட்டத்தில் உரம் போடணும்க்கா, ஆளுங்க வந்திருக்காங்க. அதனால் ஒரு ரெண்டு ஆள் குறையுமா, அதனால நானுமே போய் உரம் போடலான்னு இருக்கேன். அதனால் வர முடியாதுக்கா, தப்பாக நினச்சிக்காத. அதனால தான் காலையிலே கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்.
அட, இதில் என்னம்மா இருக்குது வசந்தி? பாவம் ரெண்டு நாளாக நீயும் என் கூடயே தானே இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் தோட்டத்தில் உன் பொழப்ப நீ பார்த்து தான் ஆகணும். நீ போம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிக்கா. அனிதா, இங்கே பாருடா, இதுக்கப்புறம் எப்போ நீ திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் மாமியார் வீட்டில் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும் சரியா? யார்கிட்டையும் எந்த சண்டையும் போடக்கூடாது. கூட்டு குடும்பத்தில் இருக்க போகிறேன், எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கணும்டா. சித்தி போயிட்டு வரேன், இன்னொரு நாள் கண்டிப்பாக உன்னை வீட்டில் வந்து பார்க்குறேன் சரியா? ஆ சரிங்க சித்தி.
என்னதான் இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா இந்த மாதிரி கொடுத்து அனுப்புகிற சீரெல்லாம் பொக்கிஷந்தான் இல்லை. நமக்கு தான் யாரும் இல்லை, நமக்கு தான் யாரும் கொடுத்து விடுறதுக்கும் யாரும் இல்லை. இது வரையும் அம்மா வீட்டு சொத்துன்னு நான் எதையும் கொண்டு போய் என் புகுந்த வீட்டில் கொடுத்ததும் கிடையாது.
என்ன கார்த்தி, ரெடி ஆயிட்டியா? கிளம்பலாமா? ஆ கிளம்பலாண்ணா. ம் அப்புறம் நேற்று நைட்டு பார்த்தேன், நீயும் அனிதாவும். அ- அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அவளுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லி வந்து தனியாக உட்காந்துருந்தானா. நானும் ரூம்ல வெயிட் பண்ணி பார்த்தேன், காணமேன்னு வந்தேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு சொன்னாலா, அதான். கார்த்தி, உன்னோட ஸ்டேஜை தாண்டி தான் நான் வந்திருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தையே இருக்கு அப்படிங்கிறப்போ எனக்கு அது புரியாம இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ என்னதான் என்கிட்ட சமாளிக்கணும்னு நினைச்சாலும் டேய் நீ இது எப்படி நடந்துக்கிறன்றத வச்சு கூடவா என்னால புரிஞ்சுக்க முடியாது? அண்ணா இங்க பாருடா கார்த்தி, இவ்வளோ நாள் நீ எப்படி இருந்தியோ அதெல்லாம் விட்டுரு, சரியா? இப்போ உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. என்னடா திடீர்னு அஞ்சு நாள் கழிச்சு அண்ணா வந்து அட்வைஸ் போடுறானேன்னு நினைக்காத. உன்கிட்ட கல்யாணத்தன்னைக்கு நைட்டே பேசணும்னு நினைச்சேன். பட் உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு நல்லாவே புரியும். அதனால இதை பத்தி இப்போ பேச வேண்டாம்னு தான் அமைதியா இருந்தேன். பட் நேற்று உன்னையும் அனிதாவும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இதை பத்தி உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. இங்க பாரு கார்த்தி, எனக்கு தெரிஞ்ச வரையும் அனிதாவுக்கு உன்னை பிடிச்சிருக்கு. அவ உன்னை லவ் பண்றான்னு எனக்கு தோணுது. அண்ணா என்ன சொல்றீங்க? அப்படிலாம் எதுவும் இருக்காது. இப்ப வரையும் அனிதா கிட்ட நான் அந்த மாதிரி எந்த ஃபீலும் பார்த்தது இல்லைண்ணா. கார்த்தி, அதுதான் நான் சொல்றேன்ல, உனக்கு புரியல. நீ வந்து உன்னோட கண்ணோட்டத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்க கார்த்தி. அதனால அனிதாவோட ஃபீலிங்ஸை உன்னால புரிஞ்சுக்க முடியல. அனிதாக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கு, அது நான் ஒத்துக்கிறேன். பட் அது வேற, லவ் வேற, புரியுதா? அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர். ஆனா அதான் நான் சொல்றேன் இல்லடா, அவ உன்கிட்ட அவளோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டா until you will be normal. Karthi, நான் ஒரு டாக்டர், அது மட்டும் இல்லை சைக்காட்ரிஸ்ட் கோர்ஸ் நான் தனியாக பண்ணியிருக்கேன், உனக்கு நல்லாவே தெரியும்ல. அதனால என்னால் ஈஸியாக ஒருத்தர் முகத்தை பார்த்தே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அனிதா உன்னை பார்க்குறப்ப அவளோட பார்வையில எனக்கு தெரியுது கார்த்தி, உன்னை அவ முழு லவ்வோட தான் பார்க்குறா. அவ உன்னை பார்க்குற பார்வை உனக்கு வேணா புரியாம இருக்கலாம், பட் தூரத்துலேருந்து பார்க்குற என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. இன்னொன்று சொல்லட்டுமா? ம் உனக்கே புரியலடா, உனக்கும் அனிதாவை பிடிச்சிருக்கு. நீ பார்க்குற பார்வையிலையும் என்னால் அது புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே அந்த புரிதல் வரல. அது சீக்கிரமா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் ஹாப்பியா மாறிடும். என்னன்னா சொல்றீங்க? என் மனசுல அந்த மாதிரிலாம் எந்த தாட்டுமே இல்லை. இப்ப வரையும் நான் அந்த மாதிரி யோசிக்கல. கார்த்தி, நான் சொல்றது உண்மை. உனக்கே போக போக கொஞ்ச நாள்ல சீக்கிரமா புரிய வரும். பார்த்துட்டே இரு. அப்பவே நீ யோசிப்ப, அண்ணா அன்னைக்கே சொன்னாரேன்னு உனக்கு தாட் வரும், அப்ப தெரியும். ம் சரி சரிடா, இப்ப அதை பத்திலாம் எதுவும் யோசிக்காத. உனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றும் வருஷ கணக்காகல, அஞ்சு நாள் கூட இன்னும் முழுசா முடியல. அதனால அதை பத்தி ரொம்ப ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்காத. இப்போ நாம கிளம்பலாம், டைம் ஆச்சு, கிளம்பலாமா? ம் சரிங்கண்ணா, நீங்க போங்க, நான் வரேன். ஹம் ஓகேடா. என்ன இவன் நடு ஹால்ல நின்னுட்டு எதையோ திங்க் பண்ணிட்டு இருக்கான்? <clears throat> அனு, ஏய் என்னடி?
ம் ஒன்றும் இல்லையே, சும்மாதான். நீங்கள் எப்போ வந்தீங்க?
அதான் கேக்குறேன், மேடம்க்கு நான் வந்தது கூட தெரியாத அளவுக்கு தீவிர திங்கிங்ல இருக்கீங்க, அப்படிதானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா. அனு டைம் ஆச்சு, கிளம்பலாம் தானே? எல்லாம் ரெடியா இருக்கு தானே?
ம் ரெடியாக தாங்க இருக்கு, கிளம்பலாம். அபி வைஷு கிட்ட இருக்கான்.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விளையாடிட்டு தானே இருக்கா. அப்போ போற பக்கம் தூக்கிக்கலாம், சரியா?
ம்
வைச்சு, நல்லா இருக்கா? அட தங்கமே, உனக்கு என்னடி சூப்பரா இருக்க. நல்லா உங்க அம்மா அப்பா பெருசு பெருசா ஃப்ராக் ஃப்ராக்கா வாங்கி கொடுக்குறாங்கல்ல, சூப்பரா இருக்கு தெரியுமா? நீ வா. நானா? எங்கம்மா? வீட்டுக்கு. பாட்டி வீட்டு அம்மா சொல்லுச்சு, நீ வா. அது சித்திக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா. இப்போ நீ வந்து எல்லாரு கூடயும் போவியா, சரியா? சித்தி இன்னொரு நாள் வந்து பார்க்குறேன். அபிக்குட்டி அடம் பிடிக்க கூடாது, சித்தி தான் சொல்றேன்ல. சித்தி கண்டிப்பா இன்னொரு நாள் வந்து அபிக்குட்டியை பார்க்குறேன். அபிக்குட்டிக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே சித்தி வாங்கிட்டு வருவேனா, ஓகேவா? ம் மாப்பிள்ள, அனு, இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க.
ஆண்டி, இது என்னது? எங்களுக்கு எதுக்காக தரீங்க? பரவாயில்ல ஆண்டி.
அட என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? அனு எங்கள் பொண்ணு, எங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எங்கள் பேத்திக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுல என்ன ஆகிடும் சொல்லுங்கள். என்னால் ரொம்ப பெருசாலாம் செய்ய முடியாதுப்பா, ஏதோ என்னால் முடிஞ்சதுக்கு நான் செய்கிறேன், அவ்வளோதான். ப்ளீஸ் மனசார வா வாங்கி தரேன், வாங்கிக்கோங்களேன். என்னம்மா சொல்கிறீங்க? எங்களுக்கு வாங்கி தரீங்களா? நீங்கள் அனிதாக்கும் கார்த்திக்கும் கொடுங்க, எங்களுக்கு எதுக்கு? என்ன அனு இப்படி கேட்குறேன்? நீ எனக்கு ஒரு பொண்ணு தானே, பொண்ணும் மாப்பிள்ளையும் ஜோடியாக வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அது முதல் டைம் வந்து வீட்டில் தங்கியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு கூட எடுத்து கொடுக்கலன்னா எப்படி சொல்லுங்கள்? எனக்கு நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ் எடுப்பீங்கன்னெலாம் தெரியலம்மா. அதனால் அனிதாக்கும் கார்த்திக்கும் தம்பிக்கும் எடுத்த மாதிரியே உங்களுக்கும் எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு இந்த கலர் ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, கடையில் பார்த்த உடனே பாப்பாவுக்கு அழகாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால் இதை வாங்கிட்டேன். பிடிக்கலன்னா இன்னைக்கு நான் வாங்கி கொடுத்தேன்னு ஒரு டைம் மட்டுமாச்சும் போடுங்களேன். அனு என்னம்மாச்சு? ஏய் எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைம்மா, இதுவரையும் எனக்குன்னு யாரும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்ததே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் மாமியார் வீட்டில் எடுத்து கொடுத்துருக்காங்க, என் புருஷன் எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனால் அம்மா வீட்டு சீருன்னு என்றைக்கும் நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு கொண்டு போனதே இல்லைம்மா. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எடுத்து கொடுக்குறப்போ எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அது எப்படி எனக்கு பிடிக்காம இருக்கும்? முதல் டைம் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு ஒன்று தராங்க, என் பிள்ளைக்கு ஒன்று தராங்க, அதை நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வாங்கிக்கிறேன்.
ஐயே, இப்படி அழுதுகிட்டே வாங்கினாலும் அம்மா கொடுக்க மாட்டேன். நல்லா சிரிச்ச முகத்தோட வாங்கு. ஆ, இப்போதான் என் பிள்ளை பார்க்கவே அழகா இருக்கா. அழுதா நல்லாவா இருக்கு? இந்தாம்மா வாங்கிக்கோ. தம்பி, உங்களுக்கு சட்டை மட்டும் வாங்கியிருக்கேன், பேண்ட்டு நீங்கள்லாம் எப்படி வாங்குவீங்கன்னு எங்களுக்கு தெரியலையா, அதனால் பேண்ட்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வச்சுருக்கேன் தம்பி, வாங்கிக்கோங்க மறக்காம.
என்ன ஆண்டி நீங்க பேண்ட்டுக்கு வேற தனியா எதுக்கு காசு வச்சிருக்கீங்க? நீங்க இவ்வளோ செஞ்சதே எங்களுக்கு பெருசு ஆண்டி. அனு சொல்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவ இவ்வளோ சந்தோஷமா சிரிச்சு பார்த்ததே இல்லை ஆண்டி. என்னை கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் கூட சந்தோஷமா தான் இருப்பா. ஆனா நேத்து அவ இருந்த சந்தோஷத்தை என்னைக்குமே அவ முகத்துல நான் பார்த்ததே கிடையாது. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறப்போ இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை ஆண்டி.
நான் கொடுக்கறத வேண்டான்னு சொல்லாதீங்கப்பா, எனக்கு இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசைலாம் இருக்குது. ஆனால் எங்களோட வசதி அவ்வளோதான்ப்பா, என்னால் அவ்வளோதான் செய்ய முடியும். என்கிட்ட இருக்கிறத வச்சு என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் என் ரெண்டு மாப்பிள்ளைங்களுக்கும் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், மனசார தான்ப்பா செய்கிறேன். வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ம்.
அப்புறம் மாப்பிள்ளை, இன்னொரு விஷயம், கொஞ்சம் வாழைப்பழமும் தேங்காய் இளநீ எல்லாத்தையும் கொண்டு வந்து வசந்தியை போட சொல்லியிருக்கேன். என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் சீர் கொடுக்கணும்ல, ஏதோ என்னால் முடிஞ்சது அதுதான். அதனால் காரில் மட்டும் கொஞ்சம் ஏற்றி எடுத்துகிட்டு போயிடுங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கும் சேர்த்தியா? அனு, உன்கிட்ட எத்தனை முறை சொல்கிறது, நீ எனக்கு ஒரு பொண்ணு தானே. அப்போ நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறப்ப உன்னை மட்டும் வெறும் கையோடு அனுப்பி விட முடியுமா? அதனால் அனிதாக்கு என்னென்னலாம் செய்வனோ அதே அளவு உனக்கும் செஞ்சுருக்கேன், எல்லாத்தையும் உனக்கும் வாங்கி வச்சிருக்கேம்மா. அதனால் நீ போய் பெருமையாக சொல்லலாம் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்த சீருன்னு, சரியா? ம் சரிங்கம்மா.
ஆண்டி, எங்களை பிளெஸ் பண்ணுங்க.
தம்பி, தீர்க்க ஆயுசோட என் பொண்ணு தீர்க்க சுமங்கலியா ரொம்ப வருஷத்துக்கு சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கை, எந்த நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமா இருக்கணும்ப்பா. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. அனிதாம்மா, உனக்கும் புடவையும் மாப்பிள்ளைக்கு சட்டையும் வச்சிருக்கேம்மா. மாப்பிள்ளை பேண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு நான் அம்மாவுக்கு தெரியலடா. அதனால் அம்மா ரெண்டாயிரம் ரூபாய் காசு வச்சுருக்கேன். கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுத்துருங்க. மாப்பிள்ளை எடுத்துக்கோங்க.
என்னம்மா நீங்க, எங்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு என்ன இருக்கு? எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்னப்பா நீங்கள், எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் செய்கிறது வேண்டான்னு நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. நான் மனசார சந்தோஷமாக தான்ப்பா செய்கிறேன், வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மா எதுவும் சொல்லாத அனிதா, வாங்கிக்கோ. சரிம்மா, கொடுங்க. அம்மா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. அனிதா, எப்பவும் நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா தீர்க்க ஆயுசோட தீர்க்க சுமங்கலியா எந்த நோய் நொடியும் இல்லாமல் நீண்ட ஆயுளோட ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்ப்பா. நல்லா இருப்பீங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி வீட்டுக்கு வாங்கப்பா. எல்லாரும் வீட்டில் இருந்தப்போ கலகலன்னு இருந்துச்சு வீடே. நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கப்புறம் வீடே வெறிச்சோடி இருக்க மாதிரி இருக்க போகுது. அதுவும் என் குட்டி தங்கம் அம்மம்மா அம்மம்மான்னு பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா. எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாரும் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போங்க. நீங்கள் வருத்தப்படாதீங்கம்மா, இனிமேல் அடிக்கடி நாங்கள் வந்துட்டு போவோம், சரிங்களா? இனிமேல் நானும் அனிதாவும் இவங்க ரெண்டு பேரும் வராங்களோ இல்லையோ, நாங்கள் ரெண்டு பேரும் அப்பப்போ வந்து உங்களை பார்த்துட்டு போகிறோம். சரிடா அனு. ஆனால் இந்த அம்மாவுக்கு என்ன தெரியுமா சந்தோஷம், எப்பவும் புருஷன் கூட வந்துட்டு போனாதான்டா சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் தம்பதிகளாகவே வந்துட்டு போங்க, சரியா? அப்போ தான் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கவலைப்படாதீங்க ஆண்டி, இனிமே அடிக்கடி கண்டிப்பா வருவோம்.
அப்புறம் அனு, அனிதா சின்ன பொண்ணுமா, அவளுக்கு நிறைய விஷயம் எதுவுமே தெரியாது. சமையல் கூட ஏதோ கொஞ்சம் நஞ்சம் செய்வா. ஆனால் நீதாம்மா கூடவே இருந்து அவளுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். எல்லா சூழ்நிலையிலையும் அவள் கூடவே இருக்கணும், சரியா? அவளுக்கு சிலது தெரியாதுலனா நீதாம்மா கற்றுக் கொடுக்கணும். கண்டிப்பாக அவள் கற்றுப்பா, சரியாம்மா? அம்மா, நீங்கள் அனிதாவை பற்றி எந்த கவலையும் படாதீங்க. அவள் என் கூட பிறந்த தங்கச்சியாக தான் நான் நினைக்கிறேன். அப்படிங்கிறப்போ என் தங்கச்சிக்கு எது நல்லது கெட்டதுன்னு நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேனா? அவளை நான் நல்லா பார்த்துக்கிறேம்மா. அவள் ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் அதை திருத்தி நல்லதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. சரிம்மா. அனிதா. ம்.
என்னடா மாமியார் வீட்டுக்கு போகிறேன் இப்படி மூஞ்ச தொங்க போட்டிருக்கேன்? இங்கே பாரு, அம்மா என்ன சொல்லியிருக்கேன், எப்பவும் சந்தோஷமாக சிரிச்சிட்டே போகணுன்னு சொல்லியிருக்கேன்ல, அது உன்னோட வீடு. இனிமே எப்பவும் அதுதான் உன்னோட வீடு, புரியுதா? இது அம்மா வீடு அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் என்ன என் பிள்ளை எங்கே போனாலும் சந்தோஷமாக இருக்கணும். ம், நான் ஏற்கனவே சொன்னது தான், அக்கா கிட்ட எது தெரியலனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோ. அவங்க கூட சண்டைலாம் போடக்கூடாது, சுட்டித்தனமாக இருக்கக்கூடாது. புள்ள கல்யாணம் ஆயிடுச்சு, பொறுப்பாக இருக்கணும், புரியுதா?
ம்.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, எனக்கும் போர் அடிக்கும்ல. அப்பப்போ எனக்கும் என் தங்கச்சிக்கும் சின்ன சின்னதாக சண்டை வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்படியே பாசமாகவே இருந்தால் நல்லா இருக்குமா என்ன? அதனால அப்பப்போ குட்டி குட்டி சண்டை போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் வருத்தப்படாதீங்க. என்னவோ பண்ணுங்க, அக்காவும் தங்கச்சியும் நல்லா இருந்தீங்கன்னா அதுவே இந்த அம்மாவுக்கு போதும்.
வைஷு, நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸில் ஜாயின் பண்ண போகிறல்ல, நல்லபடியாக போய் அட்டன் பண்ணுடி. போயிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லு, உனக்கு ஃபர்ஸ்ட் டே எப்படி போச்சுன்னு எனக்கு சொல்லு, சரியா? எப்படி போகிற? கேப்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா இல்லை? அக்கா அதெல்லாம் எனக்கு தெரியல, நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே போய் பார்க்குறேன். எப்படியும் நாளைக்கு அங்கே எல்லா ப்ரொசீஜரும் சொல்லுவாங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீ எதுவும் கவலைப்படாத. அதான் தீபா இருக்கால, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான்க்கா போகிறோம். அதனால் நான் தனியாக இருக்க மாதிரிலாம் ஃபீல் இருக்காது. நான் நல்லபடியாக போயிட்டு சேஃபாக வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்துட்டு கண்டிப்பாக உனக்கு கால் பண்ணி எல்லாமே சொல்கிறேன், சரியா? என்னை பற்றி யோசிக்காத, நீ நல்லபடியாக போயிட்டு வா.
All the best Vaishu.
Thanks மாமா.
வைஷு, நாளைக்கு வந்து நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கட்டுமா?
சேச்சா அதெல்லாம் வேண்டாம் மாமா. என் ஃப்ரெண்டு இருக்கான்னு சொன்னல, அவள் பக்கத்து ஊர் தான் மாமா. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவோம். நீங்கள் தேவையில்லாமல் வர வேண்டாம் மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு எங்களுக்கு கால் பண்ணி சொல்லணும், சரியா?
சரிங்க மாமா.
சரிங்கம்மா, அப்போ டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம்.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க. அப்புறம் கார்லாம் பார்த்து ஓட்டுங்கப்பா ரெண்டு பேரும்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்மா. அனிதா கிளம்பலாமா?
ம்
டைம் ஆச்சு அனிதா.
ம் கிளம்பலாங்க.